ம்.
மூலவர் வைகுண்டபதி, நவதிருப்பதியில் முதல் திருப்பதி, நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஐம்பத்தி நான்காவது திவ்ய தேசம், ஸ்ரீரங்கம் தொடக்கம் ஐம்பத்தி நான்காவது திவ்ய தேசம். நவக்கிரகத்தில் வந்து சூரியன். தினந்தோறும் பெருமாளுக்கு பாலாபிஷேகம். சுவாமி நம்மாழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம். புளியங்குடி கடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று சுவாமி நம்மாழ்வார் மங்களாசாசனம். தினம்.
தூத்துக்குடியிலேருந்து வர்றீங்கன்னா இதுதான் தூத்துக்குடி வாகக்குளம் ஜங்ஷன்.
மீனாட்சிப்பட்டி தாண்டி.
வாகக்குளம் இந்த சைடு தேவேச்சபுரம், இது மீனாட்சிப்பட்டி. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இருக்கிறது வந்து மீனாட்சிப்பட்டி ஸ்ரீவைகுண்டம். இப்படி ஸ்ட்ரைட்டான ரோட்ல போகுது உள்ள. இதில் நவத்திருப்பதி இப்படி உள்ளே போகணும். இந்த ரோடு பார்த்துக்குங்க. ஐடென்டிஃபிகேஷன் உங்களுக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பல்க் இருக்குது, ஹெச்பி பெட்ரோல் பெட்ரோல் பல்க். இந்த ரோட்டில் நேராக உள்ளே போகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னையில இருந்து நவதிருப்பதி கோவில் ஒன்று ஒன்றா புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்ரீவைகுண்டத்துல இருந்து நடந்து வர்ற தூரத்துல இருக்கிற சனீஸ்வரர் ஆலயம், அதாவது சனி ஸ்தலம் கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வர்ற வழியில வந்து ரெண்டு கோவில் இருந்துச்சு திருப்புளியங்குடியில. அதை தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படிங்கிறதுக்குள்ள மத்தியானம் பன்னெண்டு மணி ஆயிட்டு நட சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு அஞ்சரைக்கு தான் திறந்திருக்காங்க. அஞ்சு மணி நேரமா சாமியை தரிசனம் பண்றதுக்காக இங்கேயே காத்துக்கிட்டு இருந்திருக்கோம். இப்போ மணி ஆறு மணி ஆயிடுச்சு. சரி வாங்க டக்குன்னு போய் சாமியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்களும் சாமியை தரிசனம் பண்ணுங்க. இந்த Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து நவ கைலாய ஸ்தலத்துல சனி ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம். கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து திருவைகுண்டத்துல இருந்து நடந்தே வந்துடலாம். பஸ் ஸ்டாப்ல பஸ்ல வந்தீங்கன்னா இறங்கி நடந்து வர்ற தூரத்துல தான் இருக்கு.
அந்த தாமரை பூலாம் இங்க நம்ம சிறுவண்டத்துல இது பண்ணது தானா?
எந்த தாமரை?
தாமரை பூலாம் நம்ம அந்த குளத்துல.
இப்ப ஒவ்வொரு குளம் சுத்தி எடுத்திருக்கீங்களா? சுத்தி எடுத்திருக்கீங்களோ?
ஆமா. ஆமா. உங்களுக்கு எத்தனை வேணும்?
இல்ல இல்ல இப்ப வேண்டாம்.
ஆ.
இல்ல தாமரைப்பூ மாலை வேண்டாம். மாலை மாலை ஃப்ரெஷ்ஷா மாலை வாங்க. எப்ப கிடைக்கும்?
ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வருவோம், அப்ப கிடைக்குமா மாலை?
ஆ, நீங்க சொன்னா நாங்க போறோம்.
உங்க ஃபோன் நம்பர் வேணும். செல்லு ரெண்டு செல்லு வரும்போது வாங்கிக்கிறோம்.
வரும்போது வாங்கி
செல் நம்பர் வாங்கிக்கிறோம்.
ஆ, எந்த ஊரு? இந்த கோயிலுக்கு வேணுமா இல்ல வேற வெளியே?
வேற வெளியில
வேற கோயிலுக்கு.
நீங்க போன் நம்பர் தந்தீங்கன்னா, நீங்க அடிச்சீங்கன்னா நான் ரெடியா கொடுத்துட்டு
ரெடியா போட்டு வச்சுட்டு எடுத்து
சரி.
ஒன்னா ரெண்டா?
இல்லைனாலும் புரட்டாசி மாசம் தானே, இங்க மாலை வந்து இருக்கும், நம்ம வாங்கிக்கலாம்.
ரெண்டு மாலை அவங்ககிட்ட சொன்னா ஃப்ரெஷ்ஷா பறிச்சு வச்சுருவாங்க.
இல்ல, நாங்க வந்து தொடர் சனி.
பத்து ரூபா தானே?
நேரம் நல்லா இருட்ட ஆரம்பிச்சிட்டு. அமுக்கு. இது வந்து சந்தன கருடனா, பாத்துக்கோங்க. நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. சந்தன கருடன். ம்.
மூலவர் வைகுண்டபதி, நவதிருப்பதியில் முதல் திருப்பதி, நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஐம்பத்தி நான்காவது திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம் தொடக்கம் ஐம்பத்தி நான்காவது திவ்ய தேசம். நவக்கிரகத்துல வந்து சூரியன். தினந்தோறும் பெருமாளுக்கு பாலாபிஷேகம். சுவாமி நம்மாழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம். புளியங்குடி கடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்றுன்னு சுவாமி நம்மாழ்வார் மங்களாசாசனம். தினந்தோறும் பெருமாளுக்கு பாலாபிஷேகம். உற்சவமூர்த்தி வந்து கள்ளர் பிரான் சோரநாதன். சான்ஸ்கிரிட்ல வந்து சோர், தமிழ்ல வந்து திருடன். பாண்டிய மன்னருக்கே கள்ளன் ரூபத்துல போய் தர்மத்தையும் ஞானத்தையும் காலதோஷகன்கிற ஒரு பக்தனான திருடன் மூலமாக உபதேசம் செய்து கோயில் கட்டச் செய்தார் சொல்லி வரலாறு. கள்ளன் ரூபேன காட்சி கொடுத்ததுனால உற்சவர் திருநாமம் கள்ளர் பிரான். பக்கத்துல ஸ்ரீதேவி பூமாதேவி, அமர்த நாச்சியார், வைகுண்ட நாச்சியார், கள்ளர் பிரான் நாச்சியார். நவதிருப்பதியில் முதல் திருப்பதி. நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் ஐம்பத்தி நான்காவது திவ்ய தேசம். நவக்கிரகத்துல வந்து சூரியன். இங்க நான்கு புரட்டாசி சனிக்கிழமை விசேஷமா இருக்கும். நவராத்திரி ஒரு விசேஷமா இருக்கும்.
எல்லாருக்கும் நல்ல.
திருப்பதியில மூலவர் ஏகமூர்த்தியா இருக்கிறதுனால மூலவர்
சத்யா சத்யாவா? சரி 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 சரி.
மூர்த்தி கிருசா சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசு. அதனால எங்க வழிபட ஆட்கள் போறாமே வந்து எல்லாருமே நற்பலன்கள் அடைந்தா இருக்கிறார்கள். பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமை சேவிக்கிறது ரொம்ப விசேஷம்.
ஓகே, இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.